Nobody will believe you because you say a terrible truth. You preach the end among terrorized men.
My name is Jeremiah.
But your word is God's word. Your voice is God's voice. And you, Jeremiah, are God's prophet. Patrick Dempsey, Oliver Reed, Klaus Maria Brandauer.
How did this happen?
Come with me.
What are we gonna do?
Change the world.
தாயின் கருவில் இருந்து நீரே என் பாதுகாப்பு. என் தாயின் கருவில் இருந்து நீரே என் பாதுகாப்பு. தீமை ஒன்றும் நேர்ந்திடாமல் என்னை காக்கும் அன்பு.
ஒவ்வொரு மலரின் வாசனை அன்பு, நம்மை செதுக்கும் சிற்பம் நட்பு, வாழ்வின் அர்த்தத்தை கொடுப்பது அழைப்பு. பிறக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அழைப்பு என்பது உண்டு. அந்த அழைப்பை தருபவர் நம் கடவுள். ஒரு முறை சிறிய குழந்தை கடவுள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை வைத்தாள். தன் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று விரும்பினாள். ஆனால் அந்த பெண்ணின் அழைப்பு குடும்ப தலைவியாக மாற செய்தது. இன்றைய நற்செய்தியில் தெளிவாக வாசிக்கின்றோம், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நாம் நினைக்கிறதெல்லாம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போம். நம்முடைய திட்டங்கள் தான் நிறைவேற வேண்டும் என்று வாழ்வோம். ஆனால் நம்முடைய எண்ணங்கள், திட்டங்கள் எல்லாம் தான் தழுவும். ஆனால் கடவுளின் திட்டத்தில் நிலைத்து நிற்கும் போது அது நமக்கு வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தேடித்தரும். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வும் பணிவும் இறைவன் தந்திருக்கிற ஒரு தனிப்பட்ட அழைப்பு. இவை அனைத்தும் இறைவனின் கொடை. இறைவன் நம்மை தேர்ந்து கொண்டதன் முக்கிய நோக்கமே நாம் கனிதரவும் மேலும் நாம் பிறருக்கு பயனுள்ள வகையில் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான்.
நல்ல நண்பனேசு என்னை என்றும் காப்பா, கைவிடாமலே காத்து நடத்துவா. கண்மணி போல் காப்பா, கண்ணீரெல்லாம் துடைப்பா, கடந்ததெல்லாம் மறக்க செய்வா.
இயேசு தம் சீடர்களை நண்பர்கள் என அழைக்கின்றார். ஏனென்றால் இயேசுவுக்கும் அவர் தம் சீடர்களுக்கும் இடையே நிலவுகின்ற ஆழமான உறவு குரு சீடன் என்னும் உறவை விட ஆழமானது. அந்த உறவு அன்பின் அடிப்படையில் உருவாகும் ஒன்று. நண்பர்களுக்கிடையே நெருக்கமான உறவு நிலவும். ஒருவர் மற்றவருடைய சிந்தனைகளையும் உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்வர். இந்த உறவை இயேசு சீடர்களுக்கு கொடுக்கின்றார். இந்த உலகில் உறவின் முக்கிய இடத்தை பிடித்திருப்பது நட்பு. நம்மை செதுக்கும் சிற்பிகள் நண்பர்கள்தான். நட்பின் ஆழத்தை உணர்ந்த இயேசு தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்ற வார்த்தைக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர். தன்னை காட்டி கொடுத்தவரையும் மன்னிக்கும் பண்பை இயேசுவிடம் நாம் பார்க்க முடிகிறது. சிறகை கொடுத்து சருகாய் போனவர் நம் இயேசு.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.
இன்று இயேசு நமக்கு ஒரு புதிய கட்டளையை கொடுக்கின்றார். அது என்ன கட்டளை என்று சிந்தித்தோமேயானால் அதுதான் அன்பு கட்டளை. இந்த உலகம் ஆயுதத்தால் எல்லாமே வெல்லலாம் என்று நினைக்கும் மனித சிந்தனைக்கு அப்பாற்பட்ட பரந்த பேரன்பை கொடுக்கின்றார். அன்பு என்ற வார்த்தை நம் வாழ்வின் உட்பொருளாக மாறும்போது அது வடிவம் கொடுக்கின்றது. இறைவன் நம்மை படைத்ததன் முக்கிய நோக்கமே நாம் பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் நம்முடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பாக இருக்கின்றது? முதலில் அன்பு செயலாக்கம் பெற வேண்டும். ஒருவருக்கு ஆபத்தில் உதவி செய்யும் போது நீ இயேசுவை கொடுக்கின்றாய். அப்படி பகிரும் போது அமைதியான மகிழ்ச்சி நிறைந்த குடும்பமாக உன்னால் வாழ முடியும்.
அன்பு என்றாலே தூங்குகின்ற குழந்தை கூட ஒரு முறை நம் தோளில் சாயும். ஏனென்றால் நம்மை படைத்த கடவுள் அன்பானவர். அவர் அன்பை மட்டும் கொடுத்தார். ஆனால் அந்த அன்பில் நிலைத்திருக்காமல் வாழும் மனிதர்களை பார்த்த கடவுள் மனம் வருந்துகிறார். இதற்காகவா நான் இந்த உலகத்தை படைத்தேன் என்று ஒருபுறம் கூறினாலும் ஒருபுறம் நம்மை அன்பு செய்து கொண்டுதான் இருக்கின்றார். அந்த அன்பை எப்படியாவது மீட்க வேண்டும் என்று நினைத்து தன் ஒரே மகனை கொடுத்து மன்னிப்பின் மூலமாக மக்களை மீட்டெடுக்கின்றார். அன்பின் மறுபெயர் மன்னிப்பு. அதை முழுமையாக கொடுத்தார்.